வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு யூடியூப் வீடியோ பத்தின ஒரு பெரிய விவாதத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவங்களோட சொசைட்டி பாவங்கள் வீடியோ பெரிய புயலையே கிளப்பிருச்சுல்ல.
ஆமா ஆமா, சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு.
குறிப்பா ஒரு சமூகத்தை ரொம்ப இழிவுபடுத்திட்டு தான் ஒரு குற்றச்சாட்டு. கோயம்புத்தூர்ல கேஸ் வரைக்கும் கூட போயிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, புகார் கொடுத்திருக்காங்க.
இந்த நேரத்துல தான் யூடியூப் சேனல் கோபி சுதாகருக்கு சப்போர்ட்டா சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
ஓஹோ.
அந்த காணொளியில அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களோட பார்வை என்னன்னு நாம இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். அவங்க என்ன ஆங்கிள் இத பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல அந்த கோபி சுதாகர் மேல வச்ச முக்கியமான குற்றச்சாட்டு என்ன? அதாவது ஒரு குறிப்பிட்ட மறவர் சமூகத்தை, குறிப்பா அந்த திருநெல்வேலி ஆணவ கொலை சம்பவத்துக்கு அப்புறமா ஒட்டுமொத்தமா சாதி வெறியர்கள் முத்திரை குத்திட்டாங்கன்னு ஒரு பேச்சு.
ஆமா, அதுதான் மெயின் பாயிண்டா பேசப்படுது.
ஆனா இத நேரடியாவே மறுக்குது.
அப்படியா? என்ன சொல்றாங்க?
அவங்க கேக்குறாங்க, மொத்த சமூகத்தையும் அவங்க சாதி வெறி பிடிச்ச சமூகம்னு சொன்னாங்களா? இல்லையே.
ஓ,
சாதி வெறி பிடிச்சவனையும் ஆணவ கொலை பண்றவனையும் அப்படி செய்ய தூண்டுற அந்த மனநிலையை தானே விமர்சிச்சாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லையா?
நிச்சயமா. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வீடியோ சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல ஆணவ கொலைங்கிறது ஒரே ஒரு சாதியோட மட்டும் சம்பந்தப்பட்டதில்ல. நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரம் பாத்தீங்கன்னா, மறவர், தேவேந்திரர், அருந்ததியர், நாடார், கவுண்டர், கோனார், கள்ளர், அகமுடியார், படையாட்சின்னு இப்படி பல சமூகங்கள்ல இது நடந்திருக்குன்னு பட்டியல் போடுது.
அப்போ இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பிரச்சனைன்னு மட்டும் பார்க்க முடியாது.
ஆமா, அதை விட இது இந்த சாதிய ஏற்றத்தாழ்வு அமைப்புல இருக்கிற ஒரு பொதுவான ஆழமான பிரச்சனைங்கிற ஒரு கோணத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
சரி, அப்போ கோபி சுதாகர் எதைத்தான் குறிப்பா விமர்சிச்சாங்கன்னு வீடியோ எப்படி விளக்குது?
அவங்க 2-3 விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, இந்த சாதி பெருமை பேசுற இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டாம தேவையில்லாம வன்முறைக்கு தூண்டி விடுற ஒரு போக்கு இருக்குல்ல, அதை விமர்சிச்சாங்கன்னு சொல்றாங்க.
உதாரணமா?
இப்ப கோபி சுதாகர் சொல்றதா சொல்றாங்க, உங்க பையனை ஜிம்முக்கு அனுப்புங்க, யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி படிக்க வைங்க, ஐடிஐல சேர்த்து ஒரு நல்ல வேலைக்கு அனுப்புங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாங்க.
அது சரிதான், அது ஒரு ஆக்கப்பூர்வமான யோசனை மாதிரி தெரியுது.
கரெக்ட். ரெண்டாவதா இந்த குரு பூஜை மாதிரி நிகழ்வுகள் பத்தின விமர்சனம்.
ஆமா, அதுவும் ஒரு பெரிய பாயிண்டா பேசப்பட்டுச்சு.
அவங்க உண்மையான பக்தியையோ இல்ல முத்துராமலிங்க தேவரோட தேசப்பற்றையோ கேள்வி கேட்கல.
ஓகே.
ஆனா அந்த மாதிரி சமயங்கள்ல சிலர் குடிச்சிட்டு கலாட்டா பண்றது, பெண்களை கேலி பண்றது, பைக்ல வேகமா போய் ஆபத்து உருவாக்குறது, இந்த மாதிரி நடத்தைகளை தான் தட்டி கேட்டாங்க, இழிவுபடுத்துது.
சரி சரி.
அது மட்டும் இல்லாம தேவர் மாதிரி ஒரு பெரிய தலைவரை வெறும் ஒரு சாதி தலைவரா மட்டும் சுருக்குறதையும் அவரோட பரந்த போராட்ட வரலாற்றை எல்லாம் மறந்துட்டு இப்படி பண்ண விமர்சிக்குது.
இது இப்படியே அடுத்த லெவலுக்கு போகுது. வந்து சாதி கட்சிகள் அவங்க தலைவர்கள் மேலையும் சில கடுமையான விமர்சனங்களை வைக்குது.
என்ன மாதிரி விமர்சனம்?
அதாவது இந்த கட்சிகள் வந்து சாதியை வச்சே அரசியல் லாபம் பார்க்கறாங்க. ஆனா மக்கள் பிரச்சனைன்னு சொல்றோம்ல, இந்த ஆத்து மணல் கொள்ள, கல்குவாரி கொள்ள,
ஆமா, இந்த கனிம வள சுரண்டல்,
அதையெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைன்னு குற்றம் சாட்டுது. பெண்ணை தொட்டா வெற்றவன், மண்ணை தொட்டா வெற்றதில்லைன்னு ஒரு வரி கூட அந்த வீடியோல வருது. ரொம்ப நேரடியா தாக்குற மாதிரி.
ஆமா, அது ரொம்ப காட்டமான விமர்சனம் தான். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து தங்கள் சமூகத்து இளைஞர்களை முன்னேற்ற பாதையில, அதாவது IAS, IPS ஆக்குறது, படிப்பு, வேலைவாய்ப்பு இதுலெல்லாம் கவனம் செலுத்தாம பெரிய கட்சிகள் கிட்ட சீட்டுக்காகவும் பணத்துக்காகவும் சாதிய அடகு வைக்கிறாங்கன்னு ரொம்ப கடுமையா சொல்லுது.
அப்போ இளைஞர்களோட எதிர்காலத்தை விட அரசியல் ஆதாயம் தான் முக்கியம்னு சொல்றாங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான் உங்க பார்வை இருக்கு.
இதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்ட, அதே சமயம் கொஞ்சம் வருத்தமா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்ட பரம்பரைன்னு பெருமை பேசுற நாம இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பல இடங்கள்ல கோர்ட்ல, கோயில்ல, ஏன் கடங்கள்ல கூட நம்ம தமிழ் மொழியை எப்படி புறக்கணிக்க காட்டுது.
சொல்லுங்க. ஆமா, அது உண்மைதான்.
உண்மையான ஆண்ட பரம்பரை நாயகர்கள்னு சொல்ற புலித்தேவன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார் இவங்களுக்கெல்லாம் நம்ம தலைநகர் சென்னையில ஒரு உருப்படியான நினைவு சின்னமும் கூட இல்லைங்கிறதையும் சொல்லி, எது உண்மையான பெருமை, நம்ம கவனம் எங்க இருக்கணும்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. நம்ம மொழிக்கும் வரலாற்றுக்கும் இந்த நிலைமைன்னா நாம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு தோணுது.
ரொம்ப முக்கியமான கேள்வி அது.
அப்போ மொத்த முன்வைக்கிற வாதத்தோட சாரம் என்னன்னு பார்த்தா, கோபி சுதாகரோட விமர்சனம் ஒரு தனிப்பட்ட சமூகத்துக்கு எதிரானதே இல்ல.
இல்ல.
அது வந்து சாதி வெறிக்கும் அதனால வர்ற வன்முறைக்கும் இதையெல்லாம் வச்சு அரசியல் பண்றவங்களுக்கும் எதிரானதுன்னு சொல்றாங்க.
சரிதான்.
நம்ம கவனம் வந்து இந்த சாதி பெருமைங்கிற அழிவு பாதையிலிருந்து விலகி சமூகம், பொருளாதாரம், நம்ம மொழி, வரலாறுன்னு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் பக்கம் திரும்பணும்னு அவங்க நிலப்பாடா தெரியுது.
கோபி சுதாகர் மாதிரி சமூகத்துல இருக்கிற தப்புகளை சுட்டி காட்டுற குரல்களை நாம நசுக்கணுமா, இல்ல சாதிய வச்சு லாபம் பாக்குறவங்க, இளைஞர்களை தப்பான வழியில நடத்துறவங்க, உண்மையான பிரச்சனைகள்ல இருந்து கவனத்தை திசை திருப்புறவங்க, இவங்க மேல நம்ம கவனம் திரும்பணுமா? யாரு நிஜமாவே இந்த சமூகத்தோட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்காங்க? இது வந்து நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நண்பர்களுக்கு வணக்கம். AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க Ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நன்றி.